நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தலை முன்னிட்டு திமுக தேர்தல் அறிக்கையை முதல்வர் ஸ்டாலின் மார்ச் மாதம் 20ஆம் தேதி வெளியிட்டார். நீட் தேர்வில் தமிழகத்துக்கு விலக்கு, நாடு முழுவதும் பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய், சமையல் கேஸ் சிலிண்டர் விலையை 500 ரூபாயாகவும், 1 லிட்டர் பெட்ரோல் விலையை 75 ரூபாயாகவும், டீசல் விலையை 65 ரூபாயாகவும் குறைப்பது, சி.ஏ.ஏ. சட்டத்தை திரும்ப பெறுவது உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகள் அதில் இடம் பிடித்திருந்தன. அந்த தேர்தல் அறிக்கை புத்தகங்கள் மாவட்டம் தோறும் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்ய கட்சி அலுவலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. ஆனால் கேஸ் சிலிண்டர், பெட்ரோல், டீசல் விலை குறைப்பு மற்றும் சி.ஏ.ஏ. சட்டம் திரும்ப பெறுதல் ஒரு கண் துடைப்பு நாடகம் என பாஜக தரப்பில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. பொதுமக்கள் தரப்பில் இருந்தும் திமுக வேட்பாளர்கள் பிரச்சாரத்திற்கு செல்லும் இடங்களில் கேள்விகள் எழுப்பப்பட்டன. இதை அறிந்த திமுக மேலிடம் எதிர்ப்புகளை தடுக்கும் வகையில் பல லட்சம் தேர்தல் அறிக்கை புத்தகங்களை வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டாம் என மாவட்ட நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டது. இதனால் தமிழகம் முழுதும் உள்ள மாவட்ட திமுக அலுவலகத்தில் உள்ள குடோன்களில் தேர்தல் அறிக்கை புத்தகங்கள் மூட்டைகளாக கட்டி வைக்கப்பட்டுள்ளன. திமுக வரலாற்றில் முதன்முறையாக தேர்தல் அறிக்கை புத்தகம் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யாமல் உள்ளதாக அந்த கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளே புலம்புகின்றனர்.